கோயிலுக்குள்ள போறங்க ஏன் கோயிலுக்குள்ள போய் கர்ப்பகிரது பக்கத்துல இருந்து சாமி கும்பிடுறாங்கன்ற ரகசியங்களை நம்ம முன்னோர்கள் அன்னைக்கே பதுக்கி வச்சிருக்காங்கயா கோயிலுக்கு பக்கத்துல போய் உடனே நம்ம தாயின் கருவறையும் இருட்டு கர்ப்பகிரமும் இருட்டுன்றது அன்னிக்கே முன்னோர்கள் அறிவிச்சாயா நல்லா என்ன தெரிஞ்சுக்கோங்க கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தா நமக்கு மனசு நிம்மதியா இருக்குன்னு சொல்றோமே அதுக்கு பின்னாடி அறிவியல் ஒழிஞ்சிருக்குன்றது எத்தனை பேருக்கியா தெரியும் கோயிலுக்குள்ளே போகிறோம் கர்ப்ப கிரகத்தில் பக்கத்தில் சாமி கும்பிட்றோம்யா கோயில் சாமிக்கு கீழே என்ன இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாது நான் சொல்றேன் கேட்டுக்குங்க சாமியை வைக்கிறதுக்கு முன்னாடி நிறைய மந்திரங்களை சொல்லி எந்திரத்தை ஒன்ன வேண்டி அதை அடியில் வைப்பாங்கயா அதுக்கு தான் சாமியவே மேலே வைப்பாங்கயா அந்த கீழே வச்சிருக்காங்களே எந்திரம் அதுல ஒரு சக்தி இருக்குயா அதுக்கு பேர் சயின்ஸில் புரோட்டான் அப்படின்னு சொல்லுவான் சொல்லுவான் அதுக்கு பேர் பாசிட்டிவ் அயான் அப்படின்னு விஷயம் சொல்லுவாயா அந்த புரோட்டான் எல்லாமே சேர்ந்து அந்த சாமி வந்து ஒரு கண்டக்டரா இருக்கும் அந்த சாமி கிட்ட போய் சேருங்கயா அந்த சாமி வந்து ஒரு சார்ஜ் பேட்டரி மாதிரி அந்த சாமி ஃபுல் அண்ட் ஃபுல் பவரை வாங்கிட்டு வெளியே விட தெரியாம தடுமாறியா நம்ம மக்கத்து பக்கத்துல போய் நின்னு சாமியை கும்பிடும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த பவர் ஃபுல்லாவுமே நம்ம கிட்ட வந்து சேரியா புரோட்டான் பாசிட்டிவ் எனர்ஜி பவர் நம்ம கிட்ட வந்து சேர்றதுனால தான் மக்கள் கோயில விட்டு வெளியே வரப்ப கோயில் நிம்மதியா இருக்குன்னு சொல்றோங்கய்யா அல்லது இன்னொன்னு இருக்குங்க எல்லா இடத்துலையும் கோயிலில் காற்று வெளியே போகிறதுக்கு ஜன்னலாக இருக்கும் கற்ப கிரகத்தில் இருக்காது ஏன்னா அந்த ரேஸ் அந்த அவர் சொல்லக்கூடிய ப்ரோட்டான்ஸ் என்னென்னா செதறிடக்கூடாது நம்மளை நோக்கி வரணும் பல இடங்களில் சட்டை கழட்டிட்டு வாங்க கூட அதுக்கு தான் நேரடியாக வந்து சேரட்டும் அப்படிங்கிறதுக்காக இது எதுக்காக தெரியுங்களா இதுவும் ஒரு வகையான விஞ்ஞானம்ங்கிறத அவர் சொல்கிறார் அவர் வந்து சயின்ஸ் படிச்சிருக்கிறதுனால நம்ம இப்போ நான் தமிழ் வாத்தியார் இவங்களுக்கு வேறு வேலை இல்லைடா பொங்கலை வாங்கிட்டு தூணில் தடவிட்டு வருவாங்களா அப்படி சொல்லக்கூடாது ஆ ஐயா அதே மாதிரி கருவறை பக்கத்து சாமி கும்பிடறதுனால நம்மளோட அஞ்சு புலன்களும் வேலை செய்யன்றது எத்தனை பேக்கு தெரியும் தெரியலையா அஞ்சு புலன் என்னான்னு சொல்லிடுறத பார்ப்பது நுகர்வது சுவைப்பது கேட்பது தொடுவது யா நல்லா யோசிச்சு பாருங்க சாமி தீபாரதனையை காமிக்கும் போது பாக்குறோம் மணி அடிக்கும் போது கேட்குறோம் மந்திரங்களை உச்சரிக்கிறோம் அங்க இருக்க வாசனை நுகர்றோம் பத்து வந்து கும்பிடுறோம் இல்லைங்களா அஞ்சு சென்ட்ஸுமே அந்த இடத்துல ஆக்டிவேட் பண்ணுதுயா அப்படியே கோயிலை விட்டு கொஞ்சம் வெளியே வாங்கையா அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அரச மரமோ வேப்ப இருக்கும் அங்க நிறைய பெண்கள் கர்ப்பம் தரிக்காம சின்ன சின்ன தொட்டியை கட்டி வச்சு சுத்திக்கிட்டு இருப்பாங்க நம்ம முன்னோர்கள் பழக்கமா பண்ணலையா அங்கேயும் அருவிலையும் மருத்துவத்தையும் ஒளிச்சு வச்சிருக்காங்க அங்க மரத்தை சுத்தி வரப்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க அரச மரத்திலையும் வேப்ப மரத்திலையும் தான் அடிக்குவேட் ஆக்சிஜன் இருக்குன்னு சொல்லியிருக்கான் சாதாரண ஆக்சிஜன் இருக்குன்னு சொல்லல வேப்ப மரத்தாலையும் அரச மரத்தாலையும் தான் ஆக்சிஜனை காலையிலையும் கொடுக்க முடியும் நைட்டும் கொடுக்க முடியும் அந்த கர்ப்ப பெண்கள் அந்த அந்த மரத்தை சுத்தி வரப்ப ஆக்சிஜன் உள்ள இன்ஹேல் பண்ணாங்கன்னா செல்கள் உயிர் பிக்கும் நோய்கள் விலகும் கர்ப்பம் தரிக்கும் தான் மரத்தை சுத்தி வர சொல்றாங்க அப்படியே நம்ம வீட்டுக்கு வருவோம் யா அப்படியே வீட்டுக்கு வந்த உடனே நம்மளோட தமிழனோட பண்பாடு கையெழுத்து கும்பிடுறது இது எத்தனை நிறைய பேர் தெரியும் ஆனால் கையெடுத்து கும்பிட்றான் பக்கத்து வீட்லேயும் கும்பிட்றான் நானும் கும்பிட்றேன் அவனும் கும்பிடறான் நானும் கும்பிடறேன்னு சொன்ன இம்ம ஒழிய கை எடுத்துக்க பின்னாடி அறிவியலும் மருத்துவம் எத்தனை தெரியும் தெரில நான் சொல்றேன் கையெடுத்து எடுத்து கும்பிட்டோனா இந்த கையில நுண்ணியில் இருக்கிறது அக்கு ப்ரெஷர் பாயிண்ட்டியா இந்த கையில நுண்ணிய அக்கு பிரஷர் பாயிண்ட்டு இந்த பத்து வரலையும் ஒன்னு சேர்க்கும் போது காது கண்ணு மூளை ஒரே நேரத்தில் ரத்தம் அதிகமா பாயும் அதனால தான் நம்ம ஆட்கள் அன்னைக்கே கண்டுபிடிச்சான் கையெடுத்து கும்பிடணும்னு சொல்லிட்டியா அப்படியே அழகாக வீட்டுக்குள்ள வராங்க வீட்டுக்குள்ள வந்த உடனே நம்ம ஆட்கள் நிறைய சும்ப தண்ணி கொடுத்து சாப்பாடு வைப்பாங்க வந்து விருந்தோம்பல் வந்துட்டு சாப்பிடுவாங்க படுத்துக்கிட்டு சாப்பிடுவாங்க எப்படி வேணாலும் சாப்பிடுவாங்க நம்ம மக்கள் தரையில் உட்கார்ந்து சம்மணங்கால் போட்டுட்டு சாப்பிடுவாங்க அதுக்கு பின்னாடி ஒரு மருத்துவ குணம் இருக்குன்னு எத்தனை பேருக்கியா தெரியும் ஒன்னே ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க அந்த ஹிரண்யா அப்படின்ற ஒரு நோய் எத்தனை பேர் கேள்விப்பட்டீங்கன்னு தெரியலயா அது பேர் உடல் இறக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம ஆட்கள் நின்னுட்டு இருக்கப்ப தலையில இருந்து கால் கீழே வரைக்கும் ரத்தம் பாயும்யா நம்ம எப்ப சப்பன கால் போட்டு உட்கார்றோமோ தலையில இருந்து வயிறு வரைக்கும் அதிகமான ரத்தம் பாயும் எப்ப அதிகமான ரத்தம் வயிற்றுல பாயுதோ அப்ப டைஜன் ப்ராப்ளம் வராது அதிகமான டைஜஷன் உண்டு பண்ணும் அப்ப சாப்பிடறப்ப ஜீரணமாகன்றத நம்ம ஆட்கள் அன்னுக்கே கண்டுபிடிச்சிருக்காங்கயா

அந்த உலக புகழ் பெற்ற குத்துவிட்டு சண்டை வீரர் இருக்குல்ல அவருக்கு பார்க்கின்சன் நோய் இருந்தது அந்த பார்க்கின்சன் நோய் தீர்க்கக்கூடிய சக்தி வாழை இலைக்கு உண்டு கேன்சரை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி வாழை இலைக்க உண்டுன்னு தான் வாழை இலையில சாப்பிடணும்னு சொல்றான் அதே மாதிரி ஒரு தட்டை கழுவுணும்னா பிளாஸ்டிக் பிளேட்டை கழுவுணும்னா நமக்கு கெமிக்கல் தேவை வாழை இலை கழுவுறதுக்கு எந்த கெமிக்கல் நம்ம ஆட்கள் யூஸ் பண்ணது இல்லையா தண்ணியை தெளிச்சு கழுவி விட்டாவே வாழை இலை சுத்தமாவியா இன்னொரு ரகசியம் வாழை இலை வாட்டர் ப்ரூஃபியா அழகா இது ஒரு ரகசியத்தை வச்சிருக்கா அடுத்தது சாப்பாட்டுக்கு வரையா நம்ம உட்கார்ந்த உடனே இப்ப இருக்க மெடிசன் இப்ப இருக்க ஆட்கள் என்ன பண்றாங்க இனிப்ப முதல்ல வச்சிடறாங்க யா ஆனா அது ஒரு தவறான செயல்ன்ற நம்ம முன்னோர்கள் கத்து கொடுத்தது முதல்ல காரத்தை சாப்பிடணும் அப்புறம் இனிப்ப சாப்பிடணும் ஏன் காரத்தை சாப்பிடணும் சொல்ற கேளுங்க காரம் ஸ்பைசி ஃபர்ஸ்ட் ஸ்வீட் நெக்ஸ்ட் னு சொல்லிருக்காம் காரம் சாப்பிட்டோனா எச்சில தூண்டும் எச்சில்ன்றது நம்ம ஜீரண சக்தியை கொண்ட ஜீரண சக்தி அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஆசிட் யா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் னு சொல்வோம் அது அதிகப்படுத்தும் சாப்பிடும்போது ஜீரணமாகும் ஸ்வீட் சாப்பிட்டோனா டைஜஷனை கம்மி பண்ற சக்தி அதுக்கு உண்டியா அது